என் அன்பார்ந்த மக்களே, என் ஆருயிர் மக்களே, சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. மாணவர்களே, மாணவிகளே, நான் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கறேன். இப்ப உங்க வீட்டு பிள்ளையோ உங்களையோ யாரோ அடிச்சிட்டாங்களோ, இப்ப நீங்க என்ன பண்றீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, கோர்ட்ல போய் கேஸ் போடுறீங்க, ஒரு நாலு பேர் இட்டுன்னு போறீங்க, அவங்க கிட்ட போய் சண்டை போடுறீங்க, அவங்க கிட்ட போயிட்டு பிரச்சனை பண்றீங்க, இது எல்லாமே நீங்க பண்றீங்க. அப்ப அந்த உயிர்கள் எங்க போறது? ஒரு ஆடை வெட்ட போறீங்க, ஒரு கோழியை வெட்ட போறீங்க, ஒரு பன்னியை வெட்ட போறீங்க, ஒரு மாடை வெட்ட போறீங்கன்னா அது எங்க போய் முறையிடும்? அது யார்கிட்ட போய் சொல்லும்? புரியுதுங்களா சொல்றது? அது எங்க போய் நிக்கும்? யார்கிட்ட போய் நிக்கும்? இறைவன்கிட்ட போய் தான் நிக்கும். புரியுதுங்களா சொல்றது? அப்ப இறைவன்கிட்ட போய் நின்னுனா அது வந்து உங்களுக்கு பாவம் தான், அது உங்களுக்கு மிகப்பெரிய கர்மா, அது மிகப்பெரிய வினை, வி- வினையை சேர்த்துக்கிட்டு தான் அது. அப்ப அது வாயில்லா ஜீவன், அது யார்கிட்ட போய் சொல்லும்? நீங்க அறிவு சார்ந்த மக்களை நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்ப உங்களை ஒருத்தவங்க காயப்படுத்தினா, அசிங்கப்படுத்தினா, அவமானப்படுத்தினா ஒருத்தவங்க ஒரு ஸ்டேஷன்ல போய் நிக்கிறீங்க, நீங்க வந்து அவங்க சண்டைக்கு போறீங்க, எல்லாம் பண்றீங்க. அந்த ஆடு எங்க போய் நிக்கும்? அந்த கோழி எங்க போய் நிக்கும்? அந்த மாடு எங்க போய் நிக்கும்? அந்த மீன் எங்க போய் நிக்கும்? புரியுதுங்களா சொல்றது? அந்த பறவைகள்லாம் எங்க போய் நிக்கும்? அதை போய் நம்ம துன்புறுத்தலாமா? அதோட நம்ம பலமா இருக்கோன்றதுனால, அது அதோட நம்ம அறிவு சார்ந்து பயணிக்கிறதுனால, அதோட நம்ம கட்டுமஸ்தா இருக்கிறதுனால நம்ம அது வந்து துன்புறுத்தணும்ட்டு எதனா சட்டம் இருக்குதா? எதனா வந்து அதுக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களா? சிந்திச்சு பாருங்க. ஏங்க, இந்த மனித உருவமே எல்லாருமே நேசிக்க கூடியது தானேங்க. இந்த மனித உருவமே வந்து எல்லா உயிர்களையும் பாதுகாக்கக்கூடியது தானே, அதுக்காக தானே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து அந்த உயிர்களே போய் துன்புறுத்தி இருந்தா அது எங்க போய் முறையிடும்? இப்ப நீங்க ஒரு கோழி அறுக்குறீங்க, இன்னொரு கோழி பாக்குது, அது எவ்வளவு துடிக்கும். ஐயோ, நம்மளையும் இது மாதிரி தானே அறுத்துருவாங்க, நம்மளையும் இது மாதிரி தானே ஆஹ் கசப்பு கல்ல போட்டுருவாங்க, நம்மளையும் இது மாதிரி அறுத்து தொங்க விட்டுருவாங்களே, அது எப்படி பயப்படும், அது எப்படி அஞ்சும், அது எப்படி நடுங்கும். இது மகான்கள்லாம் பார்த்து வந்து அழுகுறாங்க. இதெல்லாம் காலகாலமா வந்து இதுக்கு இதுக்காக தான் வந்து அதிகமா போராடினாங்களே. உயிர்களை கொல்லாதீங்க, கொலை செய்யாதீங்க, உயிர்களை கொல்லாதீங்க, உயிரிறக்கத்தை உண்டாக்குங்க, உங்களுக்குள்ள வர வச்சிங்க, அன்பை ம மலர செய்யுங்க, கருணையை மலர செய்யுங்க, த தயவை மலர செய்யுங்க. ஏன்னா அதுதான் இறைவன், அதுதான் இறைவன், தயவு தான் இறைவன், கருணை தான் இறைவன். ஒருத்தவங்க பசியா இருக்காங்க, அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்குறீங்க, அவங்க என்ன சொல்றாங்கப்பா, கடவுள் போல வந்து கொடுத்தப்பா, கடவுள் போல வந்து பசி தீர்த்தப்பா அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப என்னன்னா அந்த இடத்துல நீங்க கடவுளா மாறுறீங்க. அப்ப கடவுள்ன்றது என்னன்னா கருணை தான், தயவு தான், இரக்கம் தான். அப்ப அந்த இரக்கம் தாங்க எல்லா உயிர் மேலேயும் காட்டணுங்க, எல்லா உயிரிடத்துலயும் காட்டணும். இப்ப நீங்க இயற்கைக்கு முரண்பா நீங்க எல்லாமே பண்ணி நிக்கிறீங்க. இப்ப ஒரு உயிர்களை கொல்றது இயற்கையோட முரண்பாடு தான், ஒரு உயிர்களை வதைக்கிறது இயற்கையோட முரண்பாடு தான். இப்ப ஏன்னா எல்லா இயற்கைக்கும் எல்லா இயற்கையும் பாத்தீங்கன்னா எல்லாமே சமமா படைச்சிருக்காங்க எல்லாமே. இப்ப பாருங்க, நம்மளுக்கு காய்கறி இருக்கு, கீரை வகைகள் இருக்கு, எவ்வளவு ந- நவதானியங்கள் இருக்கு, அரிசி வகைகள் இருக்கு, சத்து மாவு இருக்கு, பழ வகைகள் இருக்குது, எவ்வளோ இருக்குது. புரியுதுங்களா? அப்ப அந்த உயிர் தான் போய் கொண்டு தின்னு சாப்பிடணுமா? அது சாப்பிட்டா தான் நம்ம உயிர் வாழ முடியுமா அப்படின்னு ஏன்னா இருக்கா? அப்படின்னு ஏன்னா எழுதியிருக்காங்களா? அப்படின்னா ஏன்னா சட்டத்திட்டம் இருக்கா அப்படின்னு நீங்க சிந்திச்சு பாருங்களா. யாராவது சொல்லியிருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது. புரியுதுங்களா சொல்றது? இது மனி மனிதனா உருவாக்கப்பட்டது. அந்த நாக்கு ருசிக்காக, அவன் வந்து உடல் பலத்துக்காக அந்த உயிரை கொண்டு தின்னு சாப்பிடலாம், மசாலா போட்டு சாப்பிடலாம். அந்த நாக்கு ருசி தான், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அது ஒரு உயிருங்க. நீங்க என்ன பண்றீங்க, அதை வந்து ஒரு உடம்பா பாக்குறீங்க, அது வந்து ஒரு மாமிசமா பாக்குறீங்க, ஒரு சதையா பாக்குறீங்க. அது ஒரு உயிரா பாருங்க, உறவா பாருங்க, ஒரு நேசமா பாருங்க. இப்ப நீங்க ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்க, அந்த நாய்க்குட்டி நீங்களே கொன்னுவீங்களா?
புரியுதுங்களா? அப்படியே உங்களுக்கு நாக்கு ருசி இருந்ததுன்னா நீங்க ஒரு கோழி நீங்க வாங்கிட்டு வந்து, ஒரு ஆடை வாங்கிட்டு வந்து, ஒரு மாடை வாங்கிட்டு வந்து நீங்களே வளர்த்து நீங்க வந்து அதை வந்து உயிர் கொலை பண்ணுங்க. உங்களால பண்ண முடியுமா? ஏன்னா நீங்க உங்க புள்ள மாரி நீங்க வளர்த்துட்டீங்க. இப்ப நீங்க கசாப்பு கடையில போய் நிக்கிறதுனால அதை வந்து நீங்க வந்து சாப்பிடுறீங்க. அந்த வந்து உயிரை அவன் கொன்னுட்டான், புரியுதுங்களா? அதனால நீங்க வாங்கிட்டு வந்து சாப்பிடுறீங்க. நீங்களே வளர்த்து நீங்களே அதை உறவாடி நீங்களே அதை வந்து பாசமா நேசமா அன்பா நீங்க வந்து அதை பார்த்து நீங்களே உயிர் கொலை பண்ணுங்க. உங்களால பண்ண முடியுமா? உங்க மனசு இடம் கொடுக்குமா? உங்க உள்ள நடுங்கும், உங்க மனசு துடிக்கும், உங்களுக்கு அழுவழியா வரும். ஏன்னா உங்க உயிர் போலதான் அந்த உயிரையும் நீங்க நேசிச்சிட்டீங்க, புரியுதுங்களா? உங்க மனைவி போல காதலிச்சிட்டீங்க, உங்க அம்மாவை போல காதலிச்சிட்டீங்க, உங்க அப்பா போல காதலிச்சிட்டீங்க, உங்க உறவு போல காதலிச்சிட்டீங்க. அதனால இந்த உறவுகள்லாம் வந்து எல்லாமே உயிர்கள் தான், எல்லாமே ஆன்மாக்கள் தான். அப்ப இந்த எண்ணம் வரணும், இந்த அறிவு வரணும். இந்த அறிவு வர வரதான் ஆன்மநேயம் வரும், உயிர்மநேயம் வரும், ஒருமைப்பாடு வரும். அப்பதான் இறைவன் உங்களை நோக்கி வருவாங்க. அதை நல்லா புரிஞ்சுங்க. இறைவன் உங்களை நோக்கி வரணும்னா உயிரிறக்கம் வரணும், தயவு மலரணும். நீங்களே இறைவனா மாறணும்னா கருணையின் வடிவமா மாறணும். அப்ப எல்லா உயிரும் நேசிக்கணும், எல்லா உயிரையும் காதலிக்கணும்.